நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
இங்கே அரசு எதை எடுத்து நடத்த வேண்டுமோ அதையெல்லாம் தனியாரிடத்தில் கொடுத்துவிட்டு யார் எவன் வேண்டுமானால் செய்யக்கூடிய தொழிலை அரசும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் எடுத்து நடத்தும் அவலம் கல்வியை தனியாரிடத்திலும் சாராயத்தை அரசும் ஏற்று நடத்துகிறது. வேலைன்னு வந்துட்டா வேலை மட்டும்தான் பேசுவோம். இங்கே அடுக்குமொழி பேச ஆளு கிடையாது. காசு கொடுத்து அழகா பேசுறதுக்கு ஆளுகளை நாங்கள் கூட்டிகிட்டு வர மாட்டோம். அங்கே நல்லா பேசுகிறவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க. நானே பார்த்து கேட்டு ரசிக்கிற அளவுக்கு பேசுகிறாங்க. ஆனால் பொய் பேசுகிறாங்க. என்ன பிரயோஜனம்? எங்களுக்கு கொஞ்சம் பொறாமையாக கூட இருக்கு. அடடே நல்லா பேசுகிறாரு அவர், நம்ம கட்சிக்கு வந்து பேசியிருக்கிறாமே. ஆனால் பொய் பேசுபவர் நமக்கு எதுக்கு? அதுவும் காசு வாங்கி கொண்டு பேசுபவர்கள் நமக்கு வேண்டாம். அங்கேயே இருக்கட்டும், சம்பாதிக்கட்டும். சம்பாரிச்சவங்க எல்லாம் எங்கே போனாங்களோ அங்கே போகட்டும். எண்ணி பார்க்கட்டும், அல்லது கம்பி எண்ணி பார்க்கட்டும். இங்கே நாங்கள் வந்து அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்க போகிறதில்ல. நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை பட்டியலிட்டு காட்டுகிறோம். அவர்கள் செய்த பட்டியல் நீண்ட பட்டியல், படித்து துயர் மாளாது, அப்படி நீண்ட பட்டியல் அது. அந்த பட்டியலை பற்றி பேசி பேசி நாற்பது வருடங்களை கழித்து விட்டோம். இனி நாம் செய்ய வேண்டியது தமிழகத்தை முன்னோக்கி நகர்த்த வேண்டியது. இந்த அற்புத தேர் இது உலக அரங்கில் வலம் வர வேண்டும், ஊர்கூடி தேர் இழுக்க வேண்டும். அதற்கான முதல் தேதி பதினெட்டு ஏப்ரலில் துவங்குகிறது. அங்கே உங்கள் வேட்பாளர், நாமக்கல் வேட்பாளர் இங்கே இருக்கிறார், தங்கவேலு அவர்கள். நற்பணி அவருக்கு புதிதல்ல, அரசியல் புதிது. ஆனால் எங்கள் அரசியல் அரசியல்வாதிகளுக்கே புதிது.